Welcome to J K R Motive Spark, where your spark for dot success begins.
மௌனம் பேசும் நேரம். வார்த்தைகள் வீணாகும் இடத்தில் மனம் மட்டும் பேசும் மொழி மௌனம். சில நேரங்களில் மௌனமாக இருப்பதுதான் உணர்வுகளை விளக்கும் சிறந்த வழி. மனதில் நடக்கும் குழப்பங்களுக்கும் இதயத்தின் கனத்த உணர்வுகளுக்கும் வார்த்தைகள் சில நேரங்களில் போதாது. அப்போது மௌனமே நம்மை நம்மால் புரிந்து கொள்வதற்கான அமைதியான வெளிப்பாடு. மௌனம் என்பது பல நேரங்களில் உங்களின் ஆழமான உணர்வுகளுக்கான சத்தமற்ற உரை. சில நேரங்களில் நாம் பேசாமல் இருக்க வேண்டிய கட்டாயம் வரலாம். அது தயக்கமா? இல்லை பயமா? இல்லை, அது உணர்வின் அடிமைத்தனம். உணர்வு என்பதற்கு எல்லை இல்லை. அது வார்த்தையால் விவரிக்க முடியாத ஒன்றாகிவிடுகிறது. நம்முள் நடக்கும் சில சலனங்களை வெளியில் சொல்லும்போது அர்த்தம் இழந்துவிடக்கூடும். நான் நன்றாக இல்லை என்றாலும் நம் நெருங்கிய உள்ளத்தின் நிறை ஒருவரும் உணர முடியாது. மௌனம் என்பது எப்போதும் வலிமையற்ற அடையாளம் அல்ல. மௌனம் என்பது ஒரு ஆழமான மொழி. கேட்கக்கூடிய காதுகள் இருந்தால் அது மிகப்பெரிய உரை. சில சந்தர்ப்பங்களில் பேசாமல் இருப்பதே பெருமூச்சை விட முக்கியமானது. மனதுக்குள் சில வார்த்தைகள் விழுந்து அழுகிறது. நாம் பேச ஆரம்பித்தால் கண்ணீரும் வரும். அதனால்தான் நாம் மௌனமாக இருக்க விரும்புகிறோம். வலிக்க வைக்கும் வார்த்தைகளை விட மௌனம் சிறந்தது. சிலருக்கு நம்மை புரிந்து கொள்ளவும் நேரமில்லை. சிலருக்கு அதில் ஆர்வமும் இல்லை. அதனால்தான் மௌனம் பாதுகாப்பான இடமாகிவிடுகிறது. மௌனமான நாட்களில் நம்மோடு நாமே பேச ஆரம்பிக்கிறோம். ஏன் இது நடந்தது? நான் செய்தது தவறா? என் உணர்வுகளை மட்டும்தான் கேட்டேன். ஆனால் வலிதான் பதிலாக கிடைத்தது. மௌனத்திலும் ஒரு அழகு இருக்கிறது. அது ஒரு கவிதை. கேட்கும் மனமிருந்தால் ஒவ்வொரு மூச்சும் ஒவ்வொரு வாக்கியமும் போல இருக்கும்.
மௌனம் ஒரு போராட்டம், மறைக்கும் அர்த்தங்கள் நிறைந்த பக்கங்கள். பேசாமல் இருப்பது என்பது ஒரு வலிமை. ஏனெனில் சில உணர்வுகள் வெளியே வந்தால் பிசைந்துவிடும். மௌனமாக இருப்பது சிரமம்தான், ஆனால் அழகு. நீங்கள் சும்மா இருக்கிறீர்கள் என்றால் அது பேசத் தெரியாமை அல்ல. அது உங்கள் உள்ளத்தின் கதறல். உங்கள் கண்ணில் ஒரு கடல் இருக்கிறது. அதில் வார்த்தைகள் மூழ்கிப் போயிருக்கின்றன. மௌனம் என்பது ஓர் அமைதி அல்ல. அது ஒரு சத்தமற்ற உணர்வுகளின் கதறல். அதற்கு செவிசாய்ப்பது உணர்வுகளைப் புரிந்து கொள்வதே. மனித மனதின் நுண்ணியமான ஓர் உணர்வின் வெளிப்பாடே மௌனம்.
If you like this video, please like, share, and subscribe. Thank you for your watching.